கற்பனைக்கும் எட்டாத அதிசய ஆலயம். 250 கோடி வருட பழமையான ஆலயத்தின் மொத்த சொத்து மதிப்பு 2,50,000 கோடி. 1000த்திற்கும் அதிகமான அசையா சொத்துக்கள், 2.5 டன்னுக்கும் அதிகமான தங்க நகைகள், 10 டன்னுக்கும் அதிகமான தங்கக் கட்டிகள். கோவிலை சுற்றிலும் சுவர்களில் 1130 கல்வெட்டுகள் தமிழில் உள்ளது. தினமும் 50,000த்திலிருந்து பல லட்சபதி மக்கள் இங்கு வருகிறார்கள். உலகத்தில் இருக்கும் பழமையான மலைகளில் இரண்டாவது மலை எங்கு உள்ளது தெரியுமா? அதன் அதிபதி யார் தெரியுமா? ஏழுமலையான். ஏழுமலை ஏழுமலையான்னு சொல்றோம். ஏழு மலைகளோட பேர் தெரியுமா? சேஷாத்ரி, கருடாத்ரி, நீலாத்ரி, அஞ்சனாத்ரி, விருஸ்பாத்ரி, நாராயணாத்ரி, வெங்கடாத்ரி. வெங்கடாத்ரி மலை 3200 அடி உயரமும் 10.33 சதுர மைல்கள் கொண்டதாகும். திருப்பதி வெங்கடேச பெருமாளுக்கு தயிர் சாதம் மிகவும் பிடித்தமான பிரசாதம் என்பதால் அதை தினமும் புதிய மண் சட்டியில் செய்து படைக்கிறார்கள். பக்தர்களுக்கு பிரசாதம் லட்டு, கடவுளுக்கு பிரசாதம் தயிர் சாதம். இறைவன் எப்போதும் எளிமையானவரே. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.